மண்டவோடு பாத்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்ல பாம்பு வச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ எதார்த்தமா பாத்தீங்கன்னா சோஃபியா வந்துகிட்டு இருக்கா. சோஃபியா பார்த்த உடனே மண்டவோடு கார் எடுத்துட்டு வேகமா போக ஆரம்பிச்சிட்டான். சோஃபியாவுக்கு டவுட் வந்துருச்சு, இந்த மண்டவோட எதுக்கு நம்மள பார்த்து பயந்துட்டு ஓடுறான். இவன் இருந்த ரயில்வே ட்ராக் கிட்ட போய் பாக்குறா. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ட்ரெயின் செம்ம ஃபாஸ்டா வந்துகிட்டு இருக்கு. உடனே சோஃபியா பாத்தீங்கன்னா பிரான்கிளிஃபுக்கு ஃபோன் பண்ணி சொல்றா, அந்த ட்ரெயின்ல பாத்தீங்கன்னா பல லட்சம் மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. பிரான்கிளிஃப் என்ன சொல்றானா, சோஃபியா நீ எப்படியாவது அந்த ட்ரெயினை நிறுத்த ட்ரை பண்ணு. சோஃபியா உடனே பாத்தீங்கன்னா குடுகுடுன்னு ஓடி ரோட்ல ஒருத்தன் ஓட்டிட்டு இருந்த காரை அவன் புறமண்ணில் அடிச்சு அவன் காரை ஆட்டையை போட்டுக்கிட்டு ரயில்வே ட்ராக் பக்கமா போயிட்டு இருக்கா. காரை பாத்தீங்கன்னா ரயில்வே தண்டவாளத்துல பாத்தீங்கன்னா குறுக்க பார்க் பண்ணிட்டு, ஆனா ட்ரெயின் பாத்தீங்கன்னா நிக்கவே இல்ல. கார் பாத்தீங்கன்னா சும்மா அப்படியே ஏர்ல பறக்குது, சும்மா கிருட்டு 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 கிருட்டுன்னு. உடனே பிரான்கிளிஃப் சொல்றா, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இனி நம்மளால மக்களை காப்பாற்ற முடியாது. சோஃபியா மக்களை காப்பாத்த ஆல்ரெடி நம்ம ஹல்க்கு கிளம்பிட்டான். ஹல்க்கு இந்த ட்ரெயினை நிறுத்தணும்னா நீங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல எல்லோ ஆட்டோ கமெண்ட் பண்ணுங்க. ஹல்க்கு சும்மா ஒரு பஞ்சு பண்ணாம பாருங்க, முன்னாடி வந்த ட்ரெயின் அப்படியே பின்னாடி போக ஆரம்பிச்சிருச்சு.